இயேசு தம் பன்னிரு சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார் யோவான் சிறையில் இருந்தபோது மெசியாவின் செயல்களைப் பற்றி கேள்வியுற்று தம் சீடர்களை அவரிடம் அனுப்பினார் அவர்கள் மூலமாக வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டார் அதற்கு இயேசு மறுமொழியாக நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள் பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர் கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர் தொழுநோயாளர் நலமடைகின்றனர் காது கேளாதோர் கேட்கின்றனர் இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர் ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார் அவர்கள் திரும்பி சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார் நீங்கள் எதை பார்க்க பாலை நிறத்துக்கு போனீர்கள் காற்றினால் அசையும் நாணலையா இல்லையேல் யாரை பார்க்க போனீர்கள் மெல்லிய ஆடை அணிந்த ஒரு மனிதரையா இதோ மெல்லிய ஆடை அணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர் பின்னர் யாரைத்தான் பார்க்க போனீர்கள் இறைவாக்கினரையா ஆம் இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதோ நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன் அவர் உமக்கு முன் உமது வழியே ஆயத்தம் செய்வார் என்று இவரை பற்றி தான் மறைநூல் எழுதியுள்ளது மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை ஆயினும் விண்ணரசில் மிக சிறியவரும் அவரின் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் திருமுழுக்கு யோவானில் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணக விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர் திரு சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தனர் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வர வேண்டிய எலியா இவரை என ஏற்றுக்கொள்வீர்கள் கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன் இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு நாங்கள் குழல் ஊதினோம் நீங்கள் கூத்தாடவில்லை நாங்கள் ஒப்பாரி வைத்தோம் நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள் இப்படியெனில் யோவான் வந்தபோது அவர் உண்ணவும் இல்லை குடிக்கவும் இல்லை இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள் மானிடமகன் வந்துள்ளார் அவர் உண்கிறார் குடிக்கிறார் இவர்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன் குடிகாரன் வரி தண்டுபவர்களுக்கு பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள் எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார் குராசின் நகரே ஐயோ உனக்கு கேடு பெட்சாய்தா நகரே ஐயோ உனக்கு கேடு ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோ நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பார் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் கப்பர்னாகுமே நீ வானளவ உயர்த்தப்படுவாயோ இல்லை பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய் ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாக இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் அவ்வேளையில் இயேசு தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன் ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் ஆம் தந்தையே இதுவே உமது திருவுளம் என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் தந்தை தவிர வேறு எவரும் மகனை அறியார் மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார் மேலும் அவர் பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் நான் உங்களுக்கு இளைப்பாறல் தருவேன் நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன் ஆகவே என் முகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இழைப்பார்கள் கிடைக்கும் ஆம் என் நுகம் அழுத்தாது என் சுமை எளிதாயுள்ளது என்றார்